நியூயார்க் நகரத்தில் நடக்க போகிற மேயர் தேர்தல் வந்து உலகம் முழுக்க ஏன் உற்று நோக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இளைஞர் ஒரு புதிய வரலாறை படைக்க ஆரம்பிச்சிட்டார். மம்தானிங்கிற இளைஞர், வயது முப்பத்தி நாலு அந்த அவர் இளைஞருக்கு. அவர் ஆல்ரெடி ஸ்டேட் அசம்பிளியில் இருக்கார். அவர் இப்போ இப்போ
நியூயார்க்குடைய சட்டமன்றம்.
ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கார். அவர் இப்போ மேயருக்கு போட்டி போடுறாரு. அவர் வந்து போட்டி போடும்போது நமக்கு தெரிய வரல. அவர் போட்டி போடும்போது பார்ட்டியோட இன்டர் டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் நடக்கிற உள்கட்சி தேர்தலில் வந்து ஜெயிச்சு வந்துட்டார். அப்போ தான் டபார்னு எல்லாம் பார்த்துட்டாங்க, யார் அந்த இளைஞன்னு சொல்லிட்டு. தோக்கடிச்சதெல்லாம் பெரிய பெரிய ஆளுமைகள், குமோல ஆரம்பித்து நிறைய பேர் தோக்கடிச்சு விளையாடுறாரு. அவர். அவர் வந்த பிறகு தான் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவர் எப்படி இவர் வராருன்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் மேலே அவர் இஸ்லாமியர். அவர் எல்லாத்துக்கும் மேலே அவர் யாருன்னு கேட்டால், அவங்க வந்து அவருடைய ஃபிலிம் பெரிய ஃபிலிம் டைரக்டர் மீரா நாயரோட மகன் அவர். He came from Uganda. ஏழு வயசுலேயே நியூயார்க் வந்துட்டார். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் நியூயார்க்கில் இருக்கார். அங்கே வந்து இளங்கலை படித்து முதுகலை படித்து நல்ல பல பொறுப்புகள் இருந்து தான் இதுக்கு வந்து வந்திருக்காரு அவர். அவர் நியூயார்க் மேயர் ஆயிட்டார்னா அமெரிக்காவில் எப்பயுமே வந்து புதிய வரலாறுகளை படைப்பாங்க. அந்த காலத்தில் மார்ட்டின் லூதர் கிங், அந்த காலத்தில் வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி வந்து ஒபாமா, இவங்கெல்லாம் வந்து புதிய வரலாறு படைச்சாங்க இல்லைங்களா. அமெரிக்காவில் வந்து ஒரு கருப்பரின தலைவராக வர வேண்டுங்கிறது ஒரு ஒரு நூறாண்டு கால கனவு. அந்த கனவை எட்டி பிடித்தவன் ஒபாமா. அதே போல் இந்த நியூயார்க்கு வந்து ஒரு சின்ன ஸ்டேட்டு தான், அதில் ஒரு மேயர் தேர்தல் முக்கியமான தேர்தல். அந்த தேர்தலில் வந்து ஒரு இஸ்லாமியர், அதுவும் இளைஞர், ஒரு வெற்றி பெற பெறாங்கிறது மிகப்பெரிய விஷயம். That too from Democratic Party.